11ஆம் நூற்றாண்டுல காவிரிப்பூம் பட்டினத்துல சிவநேசர் ஞானகலைன்னு ஒரு செல்வம் நிறைஞ்ச தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு திருவெண்காட்டுல இருக்க சிவபெருமான் மேல அதிக பக்தி. அவங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அந்த திருவெண்காட்டு ஈசனோட பேரான ஸ்வேதவன பெருமான்கிற பெயரையே வச்சாங்க. திருவெண்காடர்னும் கூப்பிட்டாங்க. பின் நாட்கள்ல மக்கள் அவரை பட்டினத்தாருன்னும் கூப்பிட்டாங்க. சிவநேசர் பெரிய அளவுல வியாபாரம் பண்ணி பெரும் பொருள் சம்பாதிச்சார். அரசர்களுக்கு சமமான மாளிகையில வசதிகளோட ஆடம்பரமா வாழ்ந்துட்டு வந்தார். பட்டினத்தாருக்கு ஒரு மூத்த சகோதரியும் இருந்தாங்க. ரெண்டு பேரும் செல்வ செழிப்புல வளர்ந்தாங்க. உரிய பருவத்துல அவங்களுக்கு திருமணமும் ஆனது. பட்டினத்தாரோட மனைவி பெயர் சிவகலை. ரெண்டு பேரும் சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதுக்காக திருவிடைமருதூருக்கு போய் அங்க இருக்க சிவபெருமான கும்பிட்டு வந்தாங்க. திருவிடைமருதூர்ல ஒரு ஏழை அந்தன தம்பதிகள், சிவசர்மன் சுசீலைன்னு பேரு. ஒரு தடவை ஈசன் சிவசர்மர் கனவுல தோன்றி தான் கோயிலோட தீர்த்த கரையில ஒரு மருத மரத்தடியில குழந்தையா இருக்கிறதாவும், சிவசர்மர் அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் காவிரிப்பூம்பட்டினத்துல பெரும் வணிகரா இருக்கிற பட்டினத்தார்கிட்ட கொடுத்தா குழந்தைக்கு ஈடா அவர் செல்வம் தருவார்னு சொல்லி மறைஞ்சார். கனவுல சொன்னபடியே சிவசர்மர் மருத மரத்தடியில இருந்த குழந்தைய எடுத்துட்டு போய் பட்டினத்தார்கிட்ட கொடுக்க அவரும் அதை ஈசனோட உத்தரவா ஏத்துக்கிட்டு குழந்தைய வாங்கிக்கிட்டு சிவசர்மருக்கு 1000 பொன் கொடுத்து அனுப்பினார். மருத மரத்தடியில கிடைச்ச குழந்தைக்கு மருதவாணன்னு பேர் வச்சு சீரும் சிறப்போடையும் வளர்த்துட்டு வந்தார். இறைவன் தான் தன் கிட்ட மருதவாணனா வந்திருக்கிறாருங்கிற உண்மை தெரியாது அவருக்கு. பையன் வளர்ந்ததும் அவனுக்கும் வணிகம் செய்ய சொல்லி கொடுத்தார். கப்பல்ல பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சார். வியாபாரம் முடிச்சு மருதவாணன் ஊர் திரும்பினதும் மகன் பெரும் பணம் சம்பாதிச்சுட்டு வந்திருக்கிறதா நினைச்சு சந்தோஷமா ஓடினார். கப்பலை விட்டு இறங்கி வந்த மருதவாணன் பட்டினத்தார்கிட்ட கப்பல் இருக்க திசையை காட்டிட்டு வீட்டுக்கு போனான். பையன் கப்பல்ல நிறைய பொருட்களை கொண்டு வந்திருப்பான்னு ஆசையோடு எதிர்பார்த்திருந்த பட்டினத்தார் கப்பல்ல எரு விராட்டியும் தவிடும் நிரம்பி இருக்கிறத பார்த்தார். மருதவாணனை தேடிட்டு வீட்டுக்கு கோபமா போனார். ஒரு காதருந்த ஊசியையும் ஒரு ஓலையையும் ஒரு பட்டு துணியில சுத்தி அப்பா வந்து கேட்டா கொடுக்க சொல்லி தன் பாட்டி கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு பின்பக்கமா போய் மறைஞ்சார் மருதவாணன். மகனை தேடிட்டு வந்த பட்டினத்தார்கிட்ட அவங்க அம்மா அந்த பொட்டலத்தை கொடுத்தாங்க. அதை பிரிச்சு பார்த்த பட்டினத்தார் அதுக்குள்ள ஒரு காதருந்த ஊசியும் ஒரு ஓலையும் இருக்கிறத பார்த்தார். அந்த ஓலையில காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கேன்னு எழுதியிருந்தது. அதை படிச்சதும் பட்டினத்தாருக்கு தூக்கி வாரி போட்டுது. அந்த வரி அவருக்கு குருவா இருந்து ஞானத்தை கொடுத்தது.
இத்தனை செல்வம் சம்பாரிச்சு என்ன பலன்? எதை கொண்டு போக போறோம்? ஒரு காதில்லாத ஊசியை கூட நம்ம கொண்டு போக முடியாது. ஆடம்பரம் மாளிகையும் எல்லா சொத்துக்களையும் விட்டுட்டு உடனே துறவு பூண்டார். வீட்டை விட்டு வெளியேறினார். மாட மாளிகைகளோ சேர்த்த செல்வமோ எல்லாம் இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்கள். இந்த உலக பிறப்பு நாம ஆன்ம வளர்ச்சியையும் ஞானத்தையும் அடையிறதுனால தான் நிறைவு பெறும்.